வணக்கம். நேர்மையாக இருந்தால் என்ன மாதிரி சவால்களை எதிர்கொள்ள வரும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் இருக்காங்க. அவர்கள் இன்னைக்கு எதிர்கொண்டு வரக்கூடிய சில சவால்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உண்மைக்கும் நேர்மைக்கும் பெயர் போன சகாயம் ஐஏஎஸ் சுடுகாட்டில் கட்டில் போட்டு படுத்து இயற்கை வளங்களை பாதுகாத்தவர். இந்தியாவிலேயே சொத்து விபரத்தை தாக்கல் செய்த முதல் ஐஏஎஸ் அதிகாரி. ஒரு லட்சம் கோடி முறைகேட்டை அம்பலப்படுத்தியவருக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு கூட இல்லை. ஏன்? என்ன நடக்குது? தமிழக அரசுக்கு மனசு இல்லையா? இல்லை தமிழக அரசு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுதா? அப்படி தமிழக அரசு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுதுன்னா என்ன மோட்டிவ் திரு சகாயம் ஐஏஎஸ் கூட? ஏன் கேட்குறேன்னா, பத்திரிகையாளர்களுக்கே துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்கக்கூடிய தமிழக அரசு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ஏன் பாதுகாப்பு வழங்க மறுக்குது? என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? இதைத்தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க. லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து அப்படிங்கிற வாசகத்துக்கு ஏற்ற மாதிரி தான், இந்த வேத மந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் திரு சகாயம் ஐஏஎஸ் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இந்த லஞ்சம் தவிர நெஞ்சம் நிமிர் அப்படிங்கிற வாசகமே திரு சகாயம் ஐஏஎஸ்க்கான வார்த்தைகள் தான். அவருடைய புகைப்படத்துக்கு பின்னாடி, அவர் மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் ஏதாவது டிபார்ட்மெண்ட்டோட டைரக்டராக இருந்தாலும் அவருடைய ஃபோட்டோவுக்கு பின்னாடி இந்த வாசகம் தான் இடம்பெறும். அப்பேற்பட்டவர் வந்து பணியில் இருந்த பொழுது, கலெக்டராக இருந்த பொழுது, கிட்டத்தட்ட அவர் சர்வீஸில் இருந்த அந்த இருபத்தொம்போது வருஷத்தில் இருபத்தி ஆறு முறை இடமா இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கார். கூடலூர் கோட்டை வளர்ச்சி அதிகாரியாக இருந்தபோது கூட அவருடைய துறையில் அவருடைய ஒரு ஒரு வாசகம் எழுதினார். If you have power use it for the poor அப்படிங்கிற அந்த வாசகத்தை அவர் சகாயம் ஐஏஎஸ் எழுதினார். அதாவது உனக்கு அதிகாரம் இருந்தால் அதை ஏழைகளுடைய மேம்பாட்டிற்காக பயன்படுத்து அப்படிங்கிற பொருள் தான் அது. இதுதான் அதோட அர்த்தம். இந்த வாசகத்தை அவர் எழுது எழுதுறத அப்படியே நின்றது கிடையாது, அப்படியே அவர் கைவிடலை. செயல்பாடு ஒன்று பேச்சு ஒன்று அப்படி இல்லை, எழுத்து ஒன்று செயல்பாடு ஒன்றா இல்லை. அவர் என்ன எழுதினாரோ அதுபடி தான் தன்னோட சர்வீஸில் இருந்த இருபத்தொம்பது வருஷமும் திரு சகாயம் ஐஏஎஸ் அது தன்னுடைய செயல்கள் மூலமாக செய்து காமிச்சார். இந்த சூழலை தான் சகாயம் சந்தித்த சவால்கள் என்னென்ன அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துட்டு கடைசியில் தமிழ்நாடு அரசு ஏன் சகாயம் ஐஏஎஸோடு முரண்பட்டு நிற்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அலசி ஆராய்ஞ்சிடலாம். திரு சகாயம் ஐஏஎஸ் வந்து காஞ்சிபுரத்தில் டிஆர்ஓவாக இருந்த பொழுது பெப்சி குளிர்பானத்தில் அழுக்கு படலம் இருந்ததா எழுந்த புகார் காரணமாக தொடர்ந்து அது மாதிரி புகார் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சூழலில் இந்த புகாருக்கு எதிரான அந்த புகார் தொடர்பான ஆதாரங்களை திரட்டி அதிரடியாக அந்த ஆலையை மூடச் செய்தார். பெப்சி ஆலையை மூடச் செய்தார். அதே மாதிரி திரு சகாயம் ஐஏஎஸ் வந்து நாமக்கல்ல கலெக்டராக இருந்த பொழுது இந்தியாவிலேயே முதல் முறையாக தன்னுடைய சொத்து பட்டியலை வெளியிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்தவர். அவர் வெளியிட்ட சொத்து பட்டியலில் அப்படி என்ன இருந்துச்சு தெரியுமா? மதுரையில் தான் மனைவியோட சேர்ந்து வாழ்ந்த அந்த வீட்டுக்காக எல்ஐசியில் ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு அவர் வாங்கின கடன், வீட்டு கடன், அந்த அந்த வீட்டு கடனை அந்த டீட்டெயில் அதில் இருந்தது. இதை தாண்டி அவருடைய பேங்க்கில் வந்து ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு ரூபா அந்த வைப்பு தொகை இருந்தது. இந்த ரெண்டையும் அவர் வெளியிட்டிருந்தார். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய சொத்து மதிப்பில் பேங்க் பேலன்ஸ் வெறும் ஏழாயிரம் ரூபாயும் ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு வீட்டு கடனும் இருந்ததெல்லாம் இன்றைக்கி நம்புற மாதிரியா இருக்குது. அப்பேற்பட்ட ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு மத்தியில் ஒரு ரொம்ப நேர்மையான ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக தன்னோட சொத்து பட்டியலை வெளியிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வச்சார். மதுரையிலையும் தொடுவானம் அப்படிங்கிற ஒரு இணைய வலைப்பு வாயிலாக மக்கள் தங்களுக்கான புகாரை நேரடியாக மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி வைப்பதற்கான அந்த வழிவகைகளை செஞ்சு கொடுத்தார். கோப்டெக்ஸ் பொது விநியோகத்திற்கு வழங்கப்பட்ட இலவச வேட்டி சேலைகளுடைய அந்த முத்திரைகளெல்லாம் அழிச்சிட்டு அதை மீண்டும் கோப்டெக்ஸ்க்கே விற்பனை செய்த அந்த அப்படி விற்க முயன்ற நிறைய ஜவுளி உற்பத்தி ஆலைகளுடைய ஊழலை கண்டுபிடிச்சி இந்த வெளி உலகத்துக்கு படம் பிடிச்சி காட்டினார். மதுரையில் சட்டவிரோதமாக குவாரியெல்லாம் செயல்படுதுன்னு நிறைய குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அந்த முறைகேடுகளை விசாரிக்க உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட சகாயம் ஐஏஎஸ் வந்து ஒரு முறை அந்த கல்குவாரி அமைத்த சுடுகாட்டிலேயே, அதாவது பதினஞ்சு பேரை நரபலி கொடுத்துருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வந்த அந்த சுடுகாட்டிலேயே கட்டில் போட்டு படுத்து தூங்கியிருக்கார். அந்த அந்த குற்றச்சாட்டை வெளியில் கொண்டுட்டு வர்றதுக்காக அதிரடியான நடவடிக்கையில் அப்படி ஈடுபட்ட திரு சகாயம் ஐஏஎஸ் வந்து மதுரை ஆட்சியராக இருந்த பொழுது அவரை வந்து கோப்டேஸ்க்கு மாற்றப்பட்ட பொழுது கூட அந்த மதுரை பகுதி பொதுமக்கள்லாம் திரண்டு வந்து போராட்டம் நடத்தினாங்க தமிழ்நாடு அரசுக்கு எதிராக. கல்குவாரி முறைகேடுகளை விசாரித்த திரு சகாயம் ஐஏஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேலே அரசுடைய வளங்கள் சுரண்டப்படுவதை கண்டுபிடிச்சிருக்காரு. இது பற்றியெல்லாம் வழக்கு இன்னமும் நிலுவையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ஸோ ஓகே, இவ்வளோ சாதனைகளுக்கு இவ்வளோ சவால்களை சந்தித்த சகாயம் ஐஏஎஸ் வந்து இந்த சூழலில் அவருடைய வாழ்க்கை வந்து விஆர்எஸ் வாங்கிட்டு இப்போ வீட்டில் இருக்கார். ஆனால் இந்த சூழலுக்கு மத்தியில் திருச்சி சிறையிலிருந்து திரு சகாயம் ஐஏஎஸை கொல்வதற்கான சதி திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறதா தகவல் அடுத்தடுத்து வெளியானுச்சு. இது அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வந்து இவருக்கு வந்து துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வந்து போடப்பட்டுச்சு.
தமிழ்நாடு அரசினால் போத போடப்பட்டுச்சு. ஆனால் அந்த போலீஸ் பாதுகாப்பு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போன வருஷம் விலக்கி கொள்ளப்பட்டுருச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பத்து வருஷம் அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. இந்த திமுக ஆட்சியில் ஏன் போன வருஷம் ஏன் அந்த போலீஸ் பாதுகாப்பை விலக்கி கொடுத்தாங்க? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேலே அந்த ஊழலை கண்டுபிடிச்ச ஒரு பெரும் நேர்மையான ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அந்த சாதனைகளை நம்ம கொண்டாடலாட்டி கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவருக்கு அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு வழங்க வேண்டியது ஒரு தமிழ்நாடு அரசோட கடமை. அந்த கடமையில் ஏன் திமுக அரசு கோட்டை விட்டுச்சு? இந்த இடத்துல முக்கியமாக என்ன கவனிக்கணும் அப்படின்னா, பெரிய பெரிய மாஃபியா கும்பலுக்கு எதிரான வழக்கில் ஒரு முக்கியமான விசாரணை அதி அதிகாரியாக இருந்தவர் தான் திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஐஏஎஸ் அந்தஸ்து அதிகாரிக்கு பாதுகாப்பு விலக்கி கொள்ளப்பட்டிருப்பது அந்த வினோதத்திலும் வினோதமாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிராக தான் தமிழ்நாடு அரசுடைய செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் உற்று நோக்க வேண்டியிருக்கு. இதனால தமிழ்நாடு முழுவதும் இயற்கை வள கொள்கை அந்த கொள்ளைக்கு எதிராக போராட்டங்களும் அந்த போராட்ட போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் வந்து கூலிப்படைகளால் தொடர்ச்சியாக கொல்லப்படக்கூடிய விஷயங்களும் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்மளும் அதை கண்கூடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ இதே மாதிரி இயற்கை கனிம வள அந்த முறைகேட்டுக்கு எதிராக ஒரு ஒரு சட்டப்பூர்வமான நேர்மையான நடவடிக்கைகளை எடுத்த ஒரு அதிகாரிக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கலை அப்படின்னா அந்த சதியில், அந்த முறைகேட்டில், அந்த ஊழலில் உங்களுக்கு பங்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு இது ஒரு புகார் உங்கள் மீது வந்துடாதா? தமிழக அரசு மீது வந்துடாதா? திமுக அரசு மீது வந்துடாதா? இதை பற்றி ஏன் திமுக அரசும் தமிழக அரசும் ஏன் யோசிக்கலை? தமிழ்நாட்டில் சர்வசாதாரணமாக கஞ்சா விற்பனை பற்றி துப்பு கொடுப்பவர்களுக்கு இதுதான் இன்னைக்கு நிலைமை. அவங்களுடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒரு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்குது. இங்கே இங்கெல்லாம் கஞ்சா புகழ புழக்கம் இருக்குன்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களாம் வெட்டி கொலை செஞ்ச சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டு மக்களால் பெரிதும் போற்றப்படக்கூடிய திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் அவர்கள் வந்து ஒரு போலீஸ் பாதுகாப்பு கூட இல்லாமல் சாதாரணமாக பொது இடங்களுக்கு அவர் போயிட்டு வராரு. அவருக்கு அந்த அச்சுறுத்தல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. லெட்டர் பேட் அரசியல் கட்சிகளுக்கும் அந்த லெட்டர் பேட் அரசியல் கட்சியோட தலைவர்களுக்கும் அரசை ஆதரிக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கும், நான் யாரெல்லாம் சொல்லணும் உங்களுக்கு தெரியும், ஊடகவியலாளர்களுக்கும் தொண்டர்களே இருக்க மாட்டாங்க. வெறும் பேருக்கு தான் கட்சி பேரெல்லாம் இருக்கும், வெறும் பேருக்கு தான் அந்த கட்சியோட ஆதரவாக இங்கேருந்து செயல்படுவான். அவனுக்கெல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் போலீஸ் துப்பாக்கி இந்த போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்படி சம்பந்தம் இல்லாமல் து துப்பாக்கி இந்த போலீஸ் பாதுகாப்பு போலீஸ் தமிழக அரசு தரும் பொழுது ஏன் திரு சகாயம் ஐஏஎஸ்க்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு தரக்கூடாது? என்ன குறைஞ்சி போச்சு? என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்த சூழலை தான் மக்களுக்காக உழைத்த, மக்கள் பெரிதும் விரும்பக்கூடிய திரு சகாயம் ஐஏஎஸ் வந்து தனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்காரு. இது தொடர்பான வழக்கு வந்து நிலுவையில் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த வழக்கில் வந்து ரெண்டு வாரங்களுக்குள்ள விரைந்து முடிவு எடுக்கணும் அப்படின்னு தமிழக காவல்துறை இயக்குநருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இதனால இந்த வழக்கை அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வழக்கு விசாரணை வந்து நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா அவங்களுடைய முன்னிலையில் தான் அந்த விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. தமிழக அரசு அடுத்து என்ன முடிவு எடுக்க போகுது அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்காங்க தெரியுமா? யாரெல்லாம் மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஐஏஎஸ் ஆஃபீஸராக வந்திருப்பாங்கல்ல, அரசு து அரசு துறையில் அரசு இயந்திரத்தில் நேர்மையாக இருக்கணும், உண்மையாக செயல்படணும், உண்மையாக தன்னுடைய கடமைகளை ஆற்றணும்னு இங்கே செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்களே, ஒட்டுமொத்த அரசு இயந்திர அரசு இயந்திரத்துடைய நேர்மையான அதிகாரிகள் அவர்கள் அனைவரும் திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது? தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு தருமா தராதா? ஒருவேளை தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு தரலை அப்படின்னா அந்த தருணத்தில் திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் தமிழ்நாடு அரசு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளுமா? ஆமாங்க, திரு சகாயம் ஐஏஎஸ்க்கு வந்து இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு திமுக தலைமையிலான தமிழக அரசு தான் காரணம் அப்படின்னு பொறுப்பை திமுக அரசு ஏற்றுக்கொள்ளுமா? ஸோ ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்த விஷயத்தில் உற்று நோக்கி கொண்டு இருக்கிறது. திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு பாதுகாப்பு தரவில்லை என்றால் அந்த இயற்கை வளங்களை கொள்ளையடித்த அந்த முறைகேட்டில் பங்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லுகிறார்கள் என்ற அர்த்தத்தில் பொதுமக்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு வாதத்தோடு அப்படிங்கிற ஒரு கருத்தியலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை பற்றி அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக சட்டப்பூர்வமாக சரியாக இருந்தால் அது தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான ஒரு விஷயமா இருக்கும். ஒருவேளை தங்களே அறியாமல் அல்லது முதலமைச்சரோட கவனத்துக்கே இந்த விஷயங்கள் வராமல் இருந்திருந்தால் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் இதை கூடுதல் கவனம் எடுத்து சரியான முடிவுகள் எடுப்பதற்கு ஒரு உந்துகோலாக இருக்கும். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.